ஐயா வணக்கம், welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிரானி சாப்டர் 2ல் டோர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த கேமில் ஹெலிகாப்டர் எஸ்கேப் அப்புறம் போட் எஸ்கேப் பண்ணியிருப்போம். அதை இன்னும் பார்க்கலன்னா மறக்காமல் நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Day 1. இந்த வாட்டி அவனை விடக்கூடாது.
ஆமா, இந்த வாட்டி அவனை தப்பிக்கவே விடக்கூடாது. ஏங்க தாத்தாவும் பாட்டியும் ஏதோ பிளான் போடுறாங்க போல. ஓகே, இப்போ வந்து இந்த ரூம் விட்டு நம்ம வெளியே போவோம். இப்போ இந்த கதவு திறந்து வழக்கம் போல் இங்கே ஒரு சத்தத்தை போட்டுட்டு நம்ம போய் ஒளிஞ்சுப்போம்.
யாரா அது உள்ளுக்குள்ள?
தாத்தா உள்ளே போயிட்டாரு. ஓகே பாட்டி உள்ளே போங்கோ, உள்ளே 5 ரூபாய்க்கு தேங்காய் தராங்கோ.
என்னது 5 ரூபாய்க்கு தேங்காய் தராங்களா? நான் உடனே போறேன்.
ஓகே, இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏமாற்றி எப்படியோ மேலே வந்தாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஓகே, இப்போ நேராக மேலே போவோம். இந்த கிச்சன்லேயாவது ஏதாவது கிடைக்குதா? இது என்னது? ஹெலிகாப்டர் புக்கு இருக்குது, தேவையில்லை. இதுக்குள்ளே ஸ்பேனர் இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை. ஓகே, யாராவது வராங்களா? யாரும் வரல. ஓகே, இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை. என்னடா எல்லாம் வெத்து பொட்டியாக இருக்குது. ஓகே, அப்படியே போவோம். ஒரு பொருள் கூட கிடைக்க மாட்டேங்குதே. ஓகே, இதையாவது திறந்து பார்ப்போம். இது என்னது? கிளாஸ் ஃபியூஸ்லாம் நமக்கு தேவைப்படாது. இதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. இது என்னது? டோர் லாக்கா? என்னடா ஒரு பொருள் கூட உருப்படியாக தர மாட்டேங்கிறீங்க. இதுக்குள்ளே என்னது? ஆ, கன்னு. சொல்லி வாய முடியல, ஒரு பொருளை உருப்படியாக கொடுத்துட்டாங்க. யாய் கிளவி, எங்கே இருந்தாலும் இங்கே வாடி, மரியாதையாக வந்துடு. வரப்போறியா இல்லையா?
பேராண்டி கூப்பிட்டியாப்பா? உனக்காக வடை சுட்டு வச்சிருக்கேன்ப்பா, வந்து சாப்பிடவாப்பா.
யாய் கிளவி, எத்தனை தடவைடி இதே டைலாகியா சொல்லுவ?
பேராண்டி
சாவுடி கிளவி.
ஏன் ராணி மேலேயே கை வைக்கிறியா?
அதுவா ராணி, எரும மாட்டு சாணி மாதிரி இருக்கு.
Day 2.
இங்கே தான் அந்த கிழவன் அடிச்சு போட்டான். ஏங்க பக்கத்தில் தாங்க கிழட்டு போய் போகிறான். ஆ, கன்று கிடச்சிருச்சு. ஏய் கிழவா, ஏய் கிழட்டு பயலே, தாத்தா தாத்தா கொஞ்சம் போடி கொடு.
பேரா பேரா அந்த தடி எடு.
அப்படிதான் தாத்தா, அப்படிதான், பக்கத்தில் வாங்கோ.
பேராண்டி.
ஆ, சாவுடா இளநி கொடுத்தலையா? என் மேலேயாவா கை வைக்கிற? ஓகே, இனி 2 நிமிஷத்துக்கு இந்த தேங்காய் தலையின் தொல்லை இல்லை. ஓகே, இவன்கிட்டேருந்து இந்த கன்னை எடுத்துருவோம். ஏய் அவளை வர சொல்கிறா. ஏய் கிளவி, சீக்கிரம் வாடி.
ஏய் நீ இங்கே தான் இருக்கியா? உன்னை விட மாட்டேன்டா.
கறி சட்டியை கவுத்து போட்டா மாதிரி ஒரு மூஞ்சி, இந்த மூஞ்சியும் அந்த மூஞ்சியும் ஜோடியா?
ஓகே, இப்போ வந்து இந்த கீயை எடுப்போம். இந்த கதவை திறந்து இங்கே எதுனா இருக்கான்னு பார்ப்போம். Oh my god, door handle கிடச்சிருக்குது. இதை எடுத்துகிட்டு போய் இங்கே சொருகணும். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து அப்படியே நேராக மேலே ஏறிடுவோம். இப்போ நம்ம நேராக அப்படியே போய் அந்த செக்யூரிட்டி ரூம்குள்ளே போய் மேலே டாப் ஃப்ளோரில் எதுனா இருக்குதான்னு போய் பார்த்துருவோம். ஓகே, இங்கே வந்து ஏணி இருக்குது. இந்த ஏணி வழியாக நம்ம மேலே ஏறிடுவோம். ஏ ஏறு ஏறு, நல்லா ஏறு. ஓகே, இப்போ வந்து ஏறி வந்தாச்சு. இப்போ இதுக்குள்ளே எதுனா பொருள் இருக்குதான்னு பார்ப்போம். ஆஹா, ஹேண்ட்வீல் கிடச்சிருக்கு. இப்போ வந்து இதை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே வந்து சொருகணும். ஓகே, திருகி விட்டாச்சு. அப்படியே போவோம்.
பரண்டி இங்கேயா இருக்கே.
ஐயோ
Day 3.
டே, இந்த வாட்டி விட மாட்டேன்டா.
ஏய், நீ இங்கேயா இருக்கே?
ஏய் கிழவா, கன் எடுக்க போறேன்டா.
சாவுடா.
ஐயோ
Day 4.
யாய், தைரியம் இருந்தா இப்போ மோதுங்கடா. ஐயோ கிழவன், ஐயோ பாட்டி,
சாவுடா பீஸ் போன பல்பு.
எனது பீஸ் போன பல்பா தனியா சிக்குவில உன் மூஞ்சியில ஈயத்தை பூசின.
Day 5, the last day. ஊ
அவ்வளோதான். ஏய், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எத்தனை தடவைடா அடிப்பீங்க? ஏய், கன்னை எடுக்க போறேன்டா. கன்னை எடுத்துட்டேன்டா. ஏல காட்டெருமை.
எவன்டா அவன் சவுண்ட் விடுறது?
என்னடா இது, காட்டெருமையை கூப்பிட்டா காட்டு குரங்கு வருது.
ஐயா!
ஓகே, கிளவி கதையை முடிச்சாச்சு. எங்கடா அந்த கிழவன்?
ஏய், என் சிங்கத்து மேலேயே கைய வச்சிட்டியா? உன்னை விட மாட்டேன்டா.
உன் மேலே இந்தாண்டா கையை வைப்பேன் கிழவா. என்னடா காக்கா வழி போந்த குரங்கு மாதிரி ஆடிட்டு இருக்கியே? ஓகே, இனி 2 நிமிஷத்துக்கே கிழவன் தொல்லையும் கிழவி தொல்லையும் இல்லை. ஓகே, நம்ம வந்து எஸ்கேப்புக்கு தேவையான பொருள்லாம் ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிப்போம். இப்போ வந்து நேராக அப்படியே போயிட்டு இங்கே ஒரு ஸ்பேனர் பார்த்தோம்ல, இந்த ஸ்பேனர் எடுத்துகிட்டு நம்ம வந்து கீழே போகலாம். இப்போ வந்து இந்த ஸ்பேனர் எடுத்துகிட்டு அப்படியே நேராக போய்கிட்டே இருக்கணும். ஓகே, இப்போ இங்கே வந்து நேராக அப்படியே போயிட்டு நம்ம வந்து இங்கே வந்து ஒரு சந்து போகும். இந்த சந்து வழியாக உள்ளே குனிஞ்சு இந்த ஸ்க்ரூ வந்து திருகி விடணும். ஓகே, திருகி விட்டாச்சு. இப்போ வந்து இங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து போயிருக்கும். ஏங்க, இங்கே தாங்க அந்த ஜந்து இருக்குது. மாமா, ஏ மாமா, ஏ மாமா. ஏய் பலூன் தலையா, பாட்டாடா பாடுற, இர்றா வெடிகுண்டு போடுறேன். ஏ பதக்கே. மாமா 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 அம்மா.
ஓகே, இந்த ஜட்டி தலைனையும் போட்டு தள்ளியாச்சு. இப்போ அப்படியே நேராக மேலே ஏறிடுவோம். இப்போ வந்து நம்ம எஸ்கேப்புக்கு தேவையான பொருள் எதுனா உருப்படியாக கிடச்சதுன்னா அதை எடுத்துகிட்டு போயிடுவோம். ஓகே, இப்போ அப்படியே போய்கிட்டு இருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூமை திறந்து நம்ம நேராக மேலே ஏறிடுவோம். ஓகே, இப்போ நேராக மேலே ஏறிட்டுருக்கோம். ஓகே, வந்தாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே எதுனா இருக்குதா? இந்த இடத்துக்கு வந்தாச்சுல. ஓகே, இங்கே வந்து செக் பண்ணுவோம். இது என்னடா இடம்? ஓகே, இங்கே வந்து கபோர்டாக இருக்குது. இதுக்குள்ளே வெப்பன் கீ கிடச்சிருக்குது. சூப்பரோ சூப்பரு. இனிமே தான் நம்ம ஆட்டம் கேவலமாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து இந்த கீ எடுத்துகிட்டு நேராக அப்படியே கீழே போவோம். இப்போ வந்து இங்கே வந்துடணும். இங்கே வந்துட்டு இங்கே குனிஞ்சு இப்போ வந்து கன்னை எடுத்துடணும். ஓகே, கன்னை எடுத்தாச்சு. டன் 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 டன். ஏய் கிளவி, இப்போ வாடி பார்க்கலாம். எங்கடி ஓடி ஒளியிற கன் எடுத்துட்டேன்னு?
ஏய், நீ இங்கே தான் இருக்கியா?
கிளவி அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. Head shot. எங்கே அந்த கிழவனை? அவனை கூப்பிடு.
ஏய், இங்கேயா இருக்கே?
சாவுடா கிழட்டு பையல. ஓகே, இப்போ இந்த புல்லட்டை ஏற்றி வச்சுப்போம். ஏற்றியாச்சு. இப்போ வந்து இந்த கன்னை வந்து இப்படியே போட்டுட்டு நம்ம வந்து திரும்பவும் மேலே ஏறி நம்ம வந்து எஸ்கேப்புக்கு தேவையான பொருளை எடுத்துருவோம். ஓகே, இந்த டனலை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஏ ஓப்பன் ஆகு, ஏ ஓப்பன் ஆகு, என்ன ஓப்பன் ஆக மாட்டேங்கிற? ஐயோ ஓப்பன் ஆகு. ஐயோ, இது ஓப்பன் ஆகிறதுக்குள்ளேயே அந்த 2 நிமிஷம் முடிஞ்சு அவங்க எழுந்திரிச்சு வந்துடுவாங்க போல இருக்கே. ஏ ஓப்பன் ஆகும். ஐயோ, என்ன ஓப்பன் ஆக மாட்டேங்குது? ஐயையோ, இது என்னடா எனக்கு வந்த சோதனை. ஓகே, இதுக்குள்ளே என்ன இருக்குது? பேட்லாக் கீ இருக்குது. சூப்பரோ சூப்பரு. இந்த பேட்லாக் கீ எடுத்துகிட்டு போய் நம்ம இந்த பேட்லாக்கை ஓப்பன் பண்ணிவிடுவோம். இதுவும் வந்து ஒரு முக்கியமான கீ. இப்போ வந்து நேராக அப்படியே போயிட்டு இங்கே வந்து இந்த பேட்லாக் இருக்கும். இந்த பேட்லாக்கை ஓப்பன் பண்ணிவிடுவோம். ஓகே, இப்போ வந்து நேராக மேலே போயிட்டு அந்த டனலுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு நம்ம வந்து செக் பண்ணிவிடுவோம். இதுதான் வந்து லாஸ்ட் டே. இதுக்கப்புறம் ஒரு டேவும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான். அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் முடிக்கணும். ஓகே, ஒரு வழியாக வந்து தள்ளியாச்சு. க்ரோபார் இருக்குது, தேவையுள்ள பொருள். இப்போ வந்து இந்த க்ரோபாரை நேராக எடுத்துகிட்டு அப்படியே வந்து இங்கே வந்து திறந்துருவோம். இங்கே வந்து ஒரு பொட்டி இருக்குது. இதுக்குள்ளே கத்திரிக்கோல். ஓகே, இந்த கட்டிங் பிளேயர் கிடச்சிருக்கு. இந்த கட்டிங் பிளேயரை வச்சு இந்த ஃபோட்டோவை தள்ளணும். இந்த ஃபோட்டோவில் வந்து ஒயர் இருக்கும். இந்த ஒயரை வந்து நம்ம கட் பண்ணோம்னா டோரில் வந்து ஒரு கரண்ட்டு போனதில் அது வந்து கட் ஆகிடும். ஓகே, இந்த க்ரோபாரும் நமக்கு தேவைப்படுது. டோரில் வந்து நம்ம கிராணி ஒன்றில் பார்த்த மாதிரியே ஒரு 4-5 பலகையை போட்டு அடைச்சிருப்பாங்க. அந்த பலகையெல்லாம் இதை வச்சு தான் எடுக்கணும். ஓகே, இப்போ நம்ம தப்பிக்க போகிறோம். ஓகே, ஒன்று எடுத்தாச்சு, ரெண்டாவதையும் எடுத்தாச்சு. Okay, escape.
ஓகே, ஒரு வழியாக இந்த வீட்டிலேருந்து நம்ம வந்து எஸ்கேப் பண்ணியாச்சு.
பேராண்டி, கடைசி வழியே நீ தேங்காய் கொடுக்காமையே தப்பிச்சு போயிட்டீல.
நல்லா வழுக்க தேங்காவா உன் பக்கத்துலேயே ஒன்று நிற்குது பாரு. ஓகே காய்ஸ், அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. ஃபைனலாக நம்ம கிராணி சாப்டர் 2லேயும் எல்லா எஸ்கேப்பும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மிச்சம் இருக்கிறது கிராணி 3ல ஒரே ஒரு எஸ்கேப் தான். அதையும் நம்ம வந்து கூடிய சீக்கிரத்திலே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.